ஹாய்டா, நமசிவாய. இன்றைக்கு அம்மாவோட வாழ்வும் வாக்கும் புக்கில் இருந்து பாகம் 10, மாக்கள் செய்த சேவை. சுதாமணி வெட்ட வெளியில் வசித்த காலத்தில் நாய், பூனை, பசு, ஆடு, பாம்பு, அணில், புறா, கிளி, பருந்து போன்றவை அவருக்கு மிக சிறந்த நண்பர்களாக விளங்கின. இயற்கையில் எதிரிகளான விலங்குகளை கூட சுதாமணி அன்புடன் இணைந்து வாழ செய்த அவரது அந்த அன்பின் சக்தியையும் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்ட கள்ளங்கபடமற்ற தன்மையையும் வெளிப்படுத்துவதாக அமைந்தது. உற்றார் உறவினர் அவரது ஆன்மீக வாழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரை ஒதுக்கிய காலத்தில் விலங்குகள் வெயில் மழை பாராது அவருக்கு சேவை செய்தன. விலங்குகளின் செயலை கண்டவர் எவரும் இவை மனிதர்களை விட அதிகமாக சுதாமணியை பற்றி அறிந்து கொண்டிருந்தன என்பதை புரிந்து கொள்வார்கள். இந்நாட்களில் சுதாமணி பெற்றோரின் வீட்டில் தயாரிக்கப்படும் உணவு எதையும் சாப்பிடவில்லை. உலகியல் வாழ்வில் மூழ்கியுள்ளவர்கள் தயாரிக்கும் உணவையும் அவரால் சாப்பிட முடியவில்லை. மந்திர ஜபத்துடன் தயாரிக்கப்படும் உணவை மட்டுமே அவர் சாப்பிட்டார். ஒரு நாள், அதாவது வந்து அம்மா இதில் வந்து ஒரு விஷயம் சொன்னவாங்கடா. அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து சமைக்கும்போது சரி, வீட்டில் சமைப்பீங்க இல்லையா, அந்த சமைக்கும்போது வெறுப்போடு சமைச்சா அது வந்து சாப்பிட்ற அவ்வளோ பேருக்கும் போகும் நம்ம சொல்லுவாங்கடா அடிக்கடி. ஏன்டா இப்போ நீங்கள் இறைவனுடைய நாம ஜபம் அதுகள் இறைவனுடைய பஜனை அதுகளை கேட்டு இறை சிந்தனைகள் செய்யும்போது அந்த ஒவ்வொரு அரிசி பருக்கையிலையும் கூட இறைவனுடைய அந்த இதுதான் சாநித்தியம் இருக்குன்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ அதை சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து நிறைய ஒரு மாற்றம் சாப்பிட்றவங்களுக்கு நடக்கும்னு சொல்லி அம்மா சொன்னவங்கடா. ஸோ வந்து கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் சமைக்கிறதே ரொம்ப வெறுத்து போய் சமைப்பாங்க. ஸோ எந்த வேலையாக இருந்தாலும் அப்படி தானே. இதில் முக்கியம். ஏன்னா சமைக்கிறது வந்து நாங்கள் மட்டும் சாப்பிட போகிறது இல்லைல்ல, எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. ஸோ அதால் அப்படி பண்ணுங்க எல்லோரும். ஒரு நாள் தியானித்த பின் கோயிலிலிருந்து வெளியில் வந்தார். அவருக்கு பசியும் தாகமும் அதிகரிக்க அப்போது கோயிலுக்கு முன்புறம் அவரது வீட்டு பசு பால் பருக வசதியாக மடியை காட்டியவாறு படுத்து கொண்டிருந்தது. இது இறைவனின் ஏற்பாடு என எண்ணிய சுதாமணி கன்றைப் போல அதன் மடியில் வாய் வைத்து வயிறு நிறைய பாலை பருகினார். இந்நிகழ்ச்சி தற்செயலாக நிகழ்ந்த ஒன்று என சொல்ல முடியாது. அன்று முதல் இந்நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றது. சுதாமணி தியானம் கலைந்து எழுந்து வரும் வரை குறிப்பிட்ட பசு தினமும் கோயில் வாசலில் காத்திருக்கும். சுதாமணிக்கு பால் கொடுக்க முன் தனது கன்றுக்கு கூட பால் கொடுக்க சம்மதிப்பதில்லை. தந்தையும் குடும்பத்தினரும் பசுவை சுதாமணிக்காக காத்திருக்கும் இடத்திலிருந்து விரட்ட முயன்றனர். வாலை பிடித்து சுழற்றியும் அதன் மேல் தண்ணீரை ஊற்றியும் இயன்ற அளவு முயற்சி செய்த போதும் பசு தான் இருந்த இடத்தை விட்டு ஒரு அடி கூட நகரவில்லை. சில நாட்களில் பக்கத்து வீடுகளில் உள்ளவர்கள் சுதாமணிக்கு பால் கொண்டு வருவார்கள். பாலில் தண்ணீர் கலந்திருந்தால் பருகிய பாலை உடனே வாந்தி எடுத்து விடுவார். அது மட்டுமில்ல, பாலை கொடுத்தவர்களும் துன்பத்துக்கு ஆளாவார்கள். இதை கண்ட சுதாமணி இனி இறைவனாக தருவதை மட்டுமே சாப்பிடுவதென முடிவு செய்தார். மனிதனின் அறிவுக்கு எட்டாத வகையில் இறைவனின் செயல்கள் நடைபெறுவதை மறுநாள் நிகழ்ந்த அதிசயம் சம்பவம் ஒன்று விளக்கியது. பறையக்கடவிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்தில் சுதாமணியின் பாட்டி வசிக்கும் துருத்து உள்ளது. அன்று சுதாமணியின் மாமா ரத்னதாசன் வழக்கம் போல குளிப்பாட்ட கொண்டு செல்ல பசுக்களை அவிழ்த்தார். கட்டிலிருந்து விடுபட்ட பசு ஒன்று வடக்கு திசையை நோக்கி ஒரே பாய்ச்சலாக ஓடலாயிற்று. ரத்னதாசன் அதை பிடிக்க அதன் பின்னே ஓடினார். பசு மிக வேகமாக ஓடியதால் அதை பிடிக்க அவரால் முடியவில்லை. இறுதியில் பறையக்கடவை நோக்கி திரும்பிய பசு கடற்கரை வழியாக நேராக இடமண்ணில் இல்லத்தை அடைந்தது. பசு சுதாமணி இருக்கும் இடத்துக்கு வந்து சேர்ந்தது. அப்போது அவர் தியானித்துக் கொண்டிருந்தார். அவர் அருகில் சென்ற பசு லேசாக முட்டியும் நாவால் நக்கியும் பழைய தோழியிடம் தனது அன்பை வெளிப்படுத்தியது. சுதாமணியின் தியானம் கலையவில்லை. எனவே பசு அவர் அருகே படுத்துக்கொண்டு சுதாமணியையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தது. ரத்தினதாசன் வியப்புடன் நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தார். சிறிது நேரத்துக்கு பின் தியானம் கலைந்து சுதாமணி கண்களை திறந்தார். உடனே பசு தன் பின்னங்காலை உயர்த்தி மடியை காட்டி தன் விருப்பத்தை உணர்த்தியது. சுதாமணியும் மடியில் வாயை வைத்து பாலை பருகினார். சிறிது தூரத்தில் நின்று கொண்டிருந்த சுதாமணியின் மாமா இதை கண்டு நம்ப இயலாமல் தலையை குலுக்கிக் கொண்டார். பசு இதற்கு முன் பறைய கடவுக்கு வந்ததில்லை. ஆனால் பல வருடங்களுக்கு முன் சுதாமணி பாட்டி வீட்டில் வேலை செய்த காலத்தில் பசு ஓடி வந்த அதே கடற்கரை பாதை வழியாக தான் போய் வருவார். பாட்டி வீட்டில் இருந்த இந்த பசுவை அப்போது அன்போடு பராமரித்திருக்கிறார். இந்த பசு சுதாமணி வந்த அதே கடற்கரை பாதையில் ஓடி வந்தது வியப்பென்றால் அது சுதாமணிக்கு பசி என்பதை உணர்ந்து வந்தது பெரும் வியப்பாகும். இவை எப்படி நிகழ்ந்தன என்பதை பகுத்தறிவால் விளக்க இயலாது. இவை நிகழ காரணமாக இருந்த சக்தியின் முன் நாம் இதயபூர்வமாக தலைவணங்கியே ஆக வேண்டும். அதாவது வந்துடா, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குதுனாடா கண்டிப்பாக அது மேஜிக் தான்டா. ஆனால் நம்மளால் கூட நம்ப முடியாமல் இருக்கும். பட் நாம் வந்து என்ன பண்ணுவோம், அறிவை கொண்டு யோசிப்போம். அப்படிலாம் எல்லாத்துக்குமே வந்து அறிவை கொண்டு இறைவனுடைய விஷயத்தில் வந்து அறிவை கொண்டு நம்ம எப்பவுமே வந்து அதிகமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, அறிவை யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து அறிவை வச்செல்லாம் விளக்கவே முடியாதுடா இறைவனுடைய அந்த சக்திக்கு முன்னாடி. ஸோ வந்து எப்பவுமே வந்து இறைவனுடைய கருணையை வந்து நாம் வந்து இதயத்துலேருந்து தான் நாம் அதை முதல்ல ரியலைஸ் பண்ண முடியுமே தவிர்த்து அறிவை கொண்டெல்லாம் யோசிச்சோம்னா நம்மளால் அதை வந்து ரியலைஸ் பண்ண முடியாது. சுதாமணி வெட்ட வெளியில் தியானித்த போது பல சமயங்களில் பாம்புகள் அவரது உடலை சுற்றி இழைந்து செல்லுகின்றது. இது அவருக்கு புற உலக நினைவூட்டுவதற்கான முயற்சி போல தோன்றும். சிலர் இது தற்செயலான நிகழ்ச்சி என கருதலாம். ஆனால் பின்வரும் நிகழ்ச்சி இதுபோல் கருதி ஒதுக்க முடியாததாகும். சுதாமணி வீட்டிலிருந்து சாதனை செய்து வந்தபோது ஒரு நாள் குடும்பத்தினர் அவரை கடுமையாக திட்டினார்கள். சுதாமணி வீட்டை விட்டு வெளியே வந்தார். இதை கவனித்துக் கொண்டிருந்த அடுத்த வீட்டு பெண்மணி ஒருவர் அவருக்கு ஆறுதல் கூறி தம் வீட்டுக்கு அழைத்து சென்றார். சுதாமணி நேராக பூஜை அறைக்கு சென்று தம் இதய வேதனையை தேவியின் முன் ஒரு அற்புத பாடலாக இறக்கி வைத்தார். பாடல் முடிந்தபோது பக்தி பித்தில் உள்ளம் ஆழ்ந்தது. அழுது கொண்டு தரையில் படுத்து புரண்டார். தான் அணிந்திருந்த உடையை கிழித்தார். அடுத்த நிமிடம் தரையில் புரண்டவாறு வாய் விட்டு சிரித்தார். அக்குடும்பத்தினர் செய்வது ஏதென விளங்காது திகைத்தனர். அப்போது கதவருகிலிருந்து வந்த ஒரு பெரிய பாம்பு சுதாமணியின் உடலில் ஏறியது. நாவை நீட்டி முகத்தை பலமுறை நக்கியது. இதனால் சுதாமணியின் நிலையில் நல்ல மாற்றம் ஏற்பட்டது. சில நிமிடங்களுக்கு பின்னர் சுதாமணிக்கு புற உலக நினைவு திரும்பியது. பாம்பு அவரது உடலிலிருந்து இறங்கிச் சென்று மறைந்தது. இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு சுதாமணிக்கு புற உலக நினைவை கொண்டு வரும் வழி பாம்புக்கு தெரிந்தது என்பது போல் தோன்றியது. அதாவதுடா இப்போ அம்மா வந்து இறைவனுடைய சிந்தனையில் இருந்ததால் அந்த காளி அம்மா தான் வந்து பாம்பு ரூபத்திலே வந்து அம்மாவுக்கு வந்து அந்த புற உலக நினைவை கொண்டு வராங்க. ஸோ வந்து இதில் அம்மா எங்களுக்கு அடிக்கடி சொல்லுவாங்கடா, இறைவன் கூட வாழும்போது இறைவன் கூட கதைச்சு பேசி இறைவன் அந்த அந்த நாங்கள் நினைக்கிறது உண்மை இறைவனுக்கு போய் சேரும் இல்லையா? ஸோ வந்து எப்படி இறைவன் கூட கற்பனையில் வாழ்ந்தாலும் இறைவனுக்கு போய் சேரதான் போகுது. ஸோ வந்து இப்படி நீங்கள் வாழ வாழ என்ன நடக்கும்னா இறைவன் தான் இருக்கிறத உங்களுக்கு உணர்த்துவார். அந்த சாநித்தியம் அதை வந்து காட்டுவார். தான் இருக்கார், உங்கள் கூட தான் இருக்கார் அப்படிங்கிறத காட்டுவார். ஸோ அப்படி காட்டும் போது என்ன நடக்கும்னா இப்படி தான் யார் என்ன வந்து கொடுத்தாலும் பேசினாலும் அது அவரே கொடுக்குற மாதிரி அது உங்களுக்கு உணர வச்சிருவாங்கடா. கண்டிப்பாக அது நடக்கும். இது என் லைஃப்பில் அம்மா என்னை உணர வச்சதால இது உங்களுக்கு நான் ஈஸியாக சொல்கிறேன். அப்போ தான் எனக்கு நான் புரியும் அப்படின்றத தான் அது ஈஸியாக எனக்கு காட்டினதால உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே அது காட்டுவாங்கடா. ஸோ அதான்டா இப்போ இறைவன் கூட வாழ வாழ இப்போ உங்களுக்கும் இது ஈஸியாகவே புரிஞ்சிடும். இப்போது எதுனாலுமே இறைவன் உங்களை காப்பாற்றுறதுக்கே ரெடியாக இருப்பார். ஸோ இப்போ அம்மாவுக்கு நடந்த மாதிரி தான்டா. ஸோ வந்து எப்போவுமே இறைவன் மேலே நிறைய ஒரு தூய்மையான அன்பை வந்து எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை வந்து வளர்த்துக்கோங்கடா. கண்டிப்பாக இறைவன் வந்து எந்த ரூபத்துலேயும் வந்து உங்களுக்கு உதவி செய்வார். இந்த ரூபம்னு சொல்ல முடியாது, யாரையும் கருவியாக வச்சு உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணிட்டு போயிடுவார்ரா. ஓகே, அடுத்தது பார்ப்போம். இடமண்ணேல் இல்லத்துக்கு வருபவர்கள் பல வகை பறவைகள் அங்கு இருப்பதை காண்பார்கள். சுதாமணி முக்கியமாக கிளிகளிடம் அன்பு செலுத்தினார். கிளிகள் தேவிக்கு மிக விருப்பமானவை. சில நேரங்களில் சுதாமணி அம்மா என் அருகில் வரமாட்டாயா என்று பிரார்த்திக்கும் போது சில கிளிகள் பறந்து வந்து அவர் அருகில் தரையில் நிற்கும். ஒரு நாள் பக்தர் ஒருவர் சுதாமணிக்கு கிளி ஒன்றை அளித்தார். அது எப்போதும் சுதாமணியை சுற்றி சுற்றி விளையாடும். சுதாமணி அதை ஒரு நாளும் கூட்டில் அடைத்ததில்லை. ஒரு நாள் சுதாமணி, கஷ்டம், எவ்வளவு குரூரமான உலகம் இது. அணுவளவானது உண்மையோ நேர்மையோ இவ்வுலகில் இல்லை. எல்லோருமே சூது நிறைந்தவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வுலகமே பாவிகளால் நிறைந்திருக்கிறது. மனித இனத்துக்கு நேரான வழியை காட்ட இவ்வுலகில் யாருமே இல்லை என தோன்றுகிறது என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார். அப்போது கண்ணீர் பெருகி அவரது கன்னங்களில் வழிந்தது. இவ்வாறு தம்மை மறந்த நிலையில் வெகு நேரம் அமர்ந்திருந்தார். திடீரென தனக்கு முன்னால் தான் வளர்த்து வரும் கிளி நிற்பதை கவனித்தார். ஏதோ வேதனையால் வருந்துவதைப் போல அதன் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகிக் கொண்டிருந்தது. சுதாமணியின் ஆழ்ந்த மனவேதனை கிளியையும் அழ வைத்திருக்கிறது. கிளியைப் போலவே இரண்டு புறாக்கள் சுதாமணியுடன் காணப்பட்டன. அவர் தேவியை நினைத்து பாடும்போது மூன்று பறவைகளும் அவரது பாடலுக்கேற்ப சிறகுகளை விரித்து நடனமாடும். இடமண்ணேல் இல்லத்தில் இருந்த பெரிய மரம் ஒன்றில் ஒரு கருடன் கூடு கட்டி குஞ்சு பொரித்திருந்தது. ஒரு நாள் அக்கூடு உடைந்து இரு குஞ்சுகள் கீழே விழுந்து விட்டன. சில சிறுவர்கள் கற்களை எறிந்து அதை கொல்ல முயன்றனர். அப்போது அங்கு வந்த சுதாமணி அதை காப்பாற்றி வளர்த்தார். சில வாரங்களில் அவை பறக்க தேவையான அளவு வளர்ந்து விட்டன. அப்போது அதை சுதாமணி பறக்க விட்டார். அவை இரண்டும் கிருஷ்ணபாவ தரிசன நாட்களில் கோயிலின் மேல்புறத்தில் வெகுநேரம் அமர்ந்திருக்கும். விஷ்ணுவின் வாகனமான கருடன் இவ்விதம் வந்து அமர்வது பக்தர்களின் கருத்தை கவரும் நிகழ்ச்சியாக அமைந்தது. சுதாமணியிடம் காணப்பட்ட தெய்வீக இயல்பில் பக்தர்களுக்கு நம்பிக்கை வளரவும் இந்நிகழ்ச்சி உதவியது. சுதாமணி தேவியை காண சாதனை செய்து வந்த காலத்தில் கண்ணீர் விட்டு அழுதவாறு நினைவை இழந்துவிடும் போதெல்லாம் இவ்விரு பருந்துகளும் பறந்து வந்து அவருக்கு அருகில் காவலாக அமர்ந்திருக்கும். இவ்விரு பறவைகளும் சுதாமணிக்கு அருகில் அமர்ந்தவாறு அவரது முகத்தையே உற்று நோக்கிக் கொண்டிருப்பதையும் அவரது தாங்க முடியாத துயரைக் கண்டு அவை கண்ணீர் வடிப்பதையும் அருகிலுள்ள வீட்டு பெண்மணிகளில் சிலர் வியப்பால் கண்கள் விரிய பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒரு நாள் தியானம் கலைந்த சுதாமணிக்கு நல்ல பசியெடுத்தது. இரண்டு கருடன்களில் ஒன்று உடனே கடலை நோக்கி பறந்து சென்றது. சில நிமிடங்களில் அது ஒரு மீனை கொத்தி கொண்டு வந்து சுதாமணியின் மடியில் போட்டது. அதை அவர் அப்படியே சாப்பிட்டு விட்டார். இதை கேள்விப்பட்ட தமயந்தி அம்மா மறுநாள் காத்திருந்தார். கருடன் தனது வழக்கப்படி மீனை கொண்டு வந்து போட்டது. தமயந்தி அம்மா அந்த மீனை மகள் சாப்பிடும் முன் எடுத்து சென்று சமைத்து மகளுக்கு கொடுத்தார். கண்ணனை காண கடுந்தவம் புரிந்த போது மீனின் வாசனையை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் வாந்தி எடுப்பார். ஆனால் இப்போது கருடன் மீனை கொண்டு வந்து போட்டபோது அதை இறைவன் தந்ததாக கருதி சாப்பிட்டார். இந்நிகழ்ச்சி பல தினங்கள் நீடித்தது. சுதாமணியுடன் நெருங்கி பழகிய ஒரு பூனை இருந்தது. அது கிருஷ்ணபாவ தரிசன சமயத்தில் பிரதட்சணம் செய்வது போல் சுதாமணியை சுற்றி வரும். பின்னர் சுதாமணியின் அருகில் வெகுநேரம் கண்களை மூடி அமர்ந்திருக்கும். சுதாமணியின் அருகில் ஒருமுறை யாரோ ஒருவர் அதை அங்கிருந்து விரட்ட நினைத்து உப்பங்கழிக்கு அக்கரையில் கொண்டு போய் விட்டனர். ஆனால் மறுநாளே அது திரும்பி வந்து விட்டது. கருப்பு வெண்மை நிறம் கலந்த நாய் ஒன்று சுதாமணியுடன் தங்கியிருந்தது. தேவியை காண சாதனை செய்து வந்த சுதாமணி தன் நினைவிழந்து விட்டால் இந்த நாய் அவரது உடலையும் முகத்தையும் நக்கி அவர் உலக உணர்வை அடைய செய்யும். சுதாமணி வீட்டிலிருந்து வெளியேற முயற்சித்தால் அவரது பாவாடையை கவ்வியும் குரைத்தும் அவர் போகாமல் தடுக்கும். சில நேரங்களில் உணவுப் பொட்டலங்களை வாயில் கவ்விக்கொண்டு வரும். தனக்கு கிடைக்கும் உணவுப் பொருட்களில் சிறிது கூட சாப்பிடாமல் அதை சுதாமணிக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இரவில் அவர் அருகில் படுத்து கொள்ளும். சுதாமணி நாயை தனது தலையணையாக்கி கொண்டு வானத்தை பார்த்தவாறு படுத்திருப்பார். அதில் மாக்கள் செய்த சேவைன்னு தானே ஹெடிங் இருக்குது. ஸோ மாக்கள்ண்டா இப்போ இதில் வந்து எல்லாமே விலங்குகளாக இருக்கிறபடியாடா எல்லாமே விலங்குகள் அம்மாவுக்கு செஞ்ச உதவி தான் அதில் வந்து ஹெடிங்காக போட்டிருக்காங்க. இப்போது இந்த விலங்குகளை தான் மாக்கள்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் இரவு உப்பங்கழிக்கரையில் சுதாமணி நீண்ட நேரம் தியானித்து கொண்டிருந்தார். அவரது உடலெங்கும் கொசுக்கள் மொய்த்தன. தற்செயலாக அங்கு வந்த தந்தை கொசுக்களை விரட்டிவிட்டு மகளை பிடித்து உலுக்கி உலக நினைவூட்ட முயன்றார். அது பலனளிக்கவில்லை. அப்போது சுதாமணியின் உடல் ஒரு பூங்கொடி போல் லேசாக இருந்தது. சிறிது நேரம் முயன்று பார்த்த பின் சுகுணானந்தர் மகளின் அருகில் அமர்ந்து விட்டார். அடுத்த நிமிடமே அந்த நாய் சுதாமணியின் முன் வந்து குரைத்தது. சில நிமிடங்களில் சுதாமணிக்கு உலக நினைவு திரும்பியது. அவர் மெல்ல கண்களை திறந்தார்.
சில நேரங்களில் அந்த நாயிடம் அதிக அன்பு தோன்ற சுதாமணி அதை தேவியாக நினைத்துக் கொள்வார். எல்லாவற்றையும் மறந்து நாயை கட்டிப்பிடித்து கொண்டு அம்மா என்னம்மா என்னம்மா என்றபடியே அதற்கு முத்தம் கொடுப்பார். ஒரு நாள் சுதாமணி தியானித்துக் கொண்டிருந்த போது ஏதோ ஒரு உணர்வால் உந்தப்பட்டு எழுந்து தெருவுக்கு வந்தார். அப்போது அவருடன் இருந்த நாயை நாய் பிடிப்பவர்கள் பிடித்து கொண்டு செல்வதை கண்டார். சுதாமணி மீது அன்பு கொண்டிருந்த சில பெண்கள் அந்த நாய் அவருடன் இருப்பதை நன்கு அறிவார்கள். இதனால் அவர்கள், இது சுதாமணியுடன் இருக்கும் நல்ல நாய், இதை விட்டுவிடுங்கள் என்றனர். ஆனால் நாய் பிடிப்பவர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. நாங்கள் பணம் தந்தால் நாயை விட்டு விடுவீர்களா என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த போது சுதாமணி அங்கு வந்து சேர்ந்தார். சுதாமணியை கண்ட நாய் கண்ணீர் வடித்தது. நாய் பிடிப்பவர்களை இந்த காட்சி உருக்கிவிட்டது. அவரிடம் நாய் கொண்டிருந்த அளவற்ற அன்பை கண்ட அவர்களால் அந்நாயை விடுவிக்காமல் இருக்க முடியவில்லை. இவ்வாறு பலமுறை இந்நாய் நாய் பிடிப்பவர்களிடமிருந்து உயிர் தப்பியது. சிறிது காலத்துக்கு பிறகு அது வெறி பிடித்து இறந்து விடும் என்று சுதாமணி கூறினார். அவ்வாறே சில தினங்களில் அது இறந்து விட்டது. இதனால் அவர் வருந்துகிறாரா என பக்தர்கள் கேட்டதற்கு, அது என்னிடமே அல்லவா வருகிறது, அப்படியிருக்க நானேன் வருந்த வேண்டும் என்றார். பின்னர் ஒருமுறை அந்நாய் பற்றி பேச நேர்ந்த போது அது ஆசிரமத்துக்கு அருகிலேயே மீண்டும் பிறந்துள்ளதாக தெரிவித்தார். அதை பற்றிய அதிகமான விவரங்களை கேட்டதற்கு கூட மறுத்துவிட்டார். அடுத்த வீட்டை சேர்ந்த ஒரு பெண் நாயும் சுதாமணி மீது அன்பு செலுத்தியது. ஒரு நாள் சுதாமணி பூஜை அறையில் இருந்தார். நாய் வாயிற்படிக்கு அருகில் வந்து வணங்குவது போல் படுத்துக்கொண்டு கண்களில் கண்ணீர் பெருக அவர் வருகையை காத்திருந்தது. தியானம் முடிந்து வெளியில் வந்த சுதாமணி நேராக நாயிடம் சென்றார். மகளே, உனக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டபடி கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தார். சிறிது நேரத்தில் அது அமைதியாக உயிரை விட்டது. சுதாமணியின் வீட்டில் ஒரு வெள்ளாடு இருந்தது. அதன் மடியில் ஏதோ நோய் வந்ததால் அது உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. சுதாமணி ஒரு பக்தர் வீட்டுக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்தபோது அது மரணத்தை நெருங்கிவிட்டது. அதாவதுடா, இப்போது அம்மா வந்து குருவா வச்சுக்கிறவங்க எல்லாருக்குமேடா அம்மா தாண்டா இறக்கும்போது எங்களை கூட்டிகிட்டு போக வருவாங்க. இது அம்மாவே சொல்லியிருக்காங்கடா. ஸோ வந்து யாருமே அம்மா கிட்ட அம்மாவோட பக்தர்களாக இருக்க அம்மாவோட குழந்தைகள் அம்மாவை யாரெல்லாம் குருவா வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக அம்மா நீங்கள் இறக்கும்போது உங்களை கூட்டிகிட்டு போக கண்டிப்பாக வருவாங்கடா. ஓகே, உங்களை தனியெல்லாம் போக விட்டுற மாட்டாங்க. ஓகே. சுதாமணியின் வீட்டில் ஒரு வெள்ளாடு இருந்தது. அதன் மடியில் ஏதோ நோய் வந்ததால் அது உயிருக்கு போராடி கொண்டிருந்தது. சுதாமணி ஒரு பக்தர் வீட்டுக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்தபோது அது மரணத்தை நெருங்கிவிட்டது. அது படும் வேதனை கண்டு சுதாமணி சிறிது தூரத்தில் தியானத்தில் அமர்ந்தார். கண்களை அவர் திறந்தபோது ஆடு மெல்ல மெல்ல நகர்ந்து வருவதை கண்டார். அவரை நெருங்கிய ஆடு அவரது மடியில் தலை வைத்து படுத்தது. அதை சுதாமணி அன்போடு தடவி கொடுத்தார். அவரை பார்த்தபடியே ஆடு அமைதியாக இறந்தது. இந்நாட்களை பற்றி பின் நினைவு கூர்ந்த அம்மா, எவ்வளவு இன்பம் நிறைந்த நாட்கள் அவை. அப்பிராணிகள் அம்மாவின் உணர்வுகளை புரிந்து கொண்டு சேவை செய்தன. அம்மா அழுதால் அவையும் அழும். அம்மா பாடும்போது அவையும் ஆடும். தியானத்தில் வெகுநேரம் மூழ்கிவிட்டால் அம்மாவை உலக நினைவுக்கு கொண்டு வரும். மனிதனுக்குள்ள எல்லா குணங்களுமே விலங்குகளுக்கும் உண்டு. எல்லா விருப்பு வெறுப்புகளையும் கடந்து அனைத்தையும் சமமாக காணும் ஒருவரின் சாநித்தியத்தில் தங்களுக்குள் பகைமை பாராட்டும் விலங்குகள் கூட நட்பு பூண்டொழுகும் என்றார். அதாவதுடா, இப்போ நீங்கள் இது அம்மா சொல்லிட்டாங்கன்றதுக்காக ஓகே நாமளும் இறைவனுடைய குழந்தைன்னு சொல்லிட்டு பாம்பு இறைவனுடைய குழந்தைட்டு பாம்பு பக்கத்தில் போய் நிற்க முடியாதுடா. ஏன்னா நாம் இன்னும் அம்மாவோட நிலையை அடையலை இல்லையா? ஸோ வந்து நமக்கு விருப்ப வெறுப்பு கண்டிப்பாக இருக்கும். இப்போ ஒரு பாம்பை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வெறுப்பீங்க, உங்களுக்குள்ளே அந்த வெறுப்பு தானாகவே வரும்டா. ஸோ அது இயல்பு தான். ஸோ வந்து அம்மாவோட நிலைமை நாங்கள் ஆத்ம அனுபூதி அந்த நிலையை அடையிற வரைக்கும் நாம் இதில் கவனமாக தான் இருக்கணும். அதுக்கு அம்மா சொல்லிட்டாங்கன்ட்டு நாம் போய் பக்கத்தில் அம்மா அதுக்கு சொல்லலைடா, அம்மா உண்மையை சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த உணர்வுகள் அதுக்கும் இருக்குது. ஸோ வந்து எப்போவுமே வந்து விலங்குகள் அதில் வந்து நாங்கள் அந்த அந்த நேசிக்கிற பக்குவம் வரும்போது கண்டிப்பாக நம்மளும் அந்த நிலைமைக்கு வருவோம்டா. ஸோ ஓகே, அதுக்காக இப்போ போய் யாரும் பாம்பு பக்கத்தில் போய் நின்றாதீங்கடா. ஓகே, அம்மா அந்த அர்த்தத்தில் மீன் பண்ணி சொல்லேன்டா. ஒரு நாள் வந்து ஒரு பாகன் வந்து யானையை வச்சுருக்கும் போது ஒருத்தர் அவங்களோட குரு சொல்லிட்டாராம், அதாவது வந்து எல்லாமே பிரம்மம் தானே அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணியிருக்கார், யானைக்கு முன்னால் போய் நின்றுருக்கார். அப்போ அந்த பாகன் சொல்லியிருக்காரு, இல்லை நிற்காத அது இடிச்சிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் கேட்கல. ஆனால் இது என்ன நடந்துச்சுன்னா அது வந்து வந்து தும்பிக்கையால் அதை வந்து தாக்கிட்டு போயிட்டு அந்த அவரை நின்றவரை. ஸோ அதனால் வந்து அப்புறம் வந்து குருகிட்ட கேட்கும்போது குரு சொல்கிறாரு, நான் அனைத்தும் பிரம்மம்னு சொன்னது உண்மைதான், ஆனால் நீ இன்னும் அந்த நிலைக்கு வரல, அது பக்குவப்படல இல்லையா? ஸோ வந்து இப்போது அந்த யானை உனக்கு வந்து பிரம்மம் என்று தெரியும் போது அந்த சொன்ன பாகனம் உனக்கு பிரம்மம் என்று உனக்கு புரியலை. இறைவன் வந்து உன்னை முன்னவே எச்சரிக்கை பண்ணார் தானே, இதில் நிற்காத அப்படின்னு சொல்லி. அப்போடா நாங்கள் இன்னும் அந்த பக்குவத்துக்கு வரல இல்லையா? ஸோ வந்து அந்த பக்குவத்துக்கு வரும் வரைக்கும் கண்டிப்பாக அம்மா அந்த பக்குவத்துக்கு கொண்டு வருவாங்க எல்லாரையும். அந்த அது வரும் வரைக்கும் நாங்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்டா. பட் அன்பு காட்டும், எதையும் வெறுக்கக்கூடாது, விரும்பவும் கூடாது. ஸோ இது எல்லாரோடையும் நாங்கள் அன்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஓகே, இதோட பாகம் 10 வந்து முடியுது. நம சிவாய, வாழ்க வளமுடன்.